இந்த நல்ல நூலை வெளியிட்டு வழக்கம் போலவே ஒரு பதிப்பகம் பத்திரிகையை ஒரு போராளி பத்திரிகையாக நடத்தி கொண்டிருக்கிற நக்கீரன் ஆசிரியர் மரியாதைக்குரிய நக்கீரன் கோபால் அவர்களே, இங்கு எனக்கு முன்னாலே உரையாற்றி வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணை செயலாளர் அன்பிற்குரிய தோழர் மு. வீரபாண்டியன் அவர்களே, பின்னாலே மிகுந்த எழுச்சியோடு உரையாற்ற காத்திருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தோழர் தி. வேல்முருகன் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வர்த்தகர் அணி செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் காசிமுத்து மாணிக்கம் அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய தோழர் ஜவஹர்லால் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வடசென்னை மாவட்ட தலைவர் சென்னை மாமன்ற உறுப்பினர் சிவராஜசேகரன் அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சட்டமன்ற உறுப்பினர் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற அன்பிற்குரிய தோழர்களே, பெரியோர்களே, நண்பர்களே, இந்த அரங்கம் நிறைய காத்திருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்திருக்கிற அன்பிற்குரிய தோழர்களே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் பணிவான வணக்கம். என்னுடைய முதல் வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், சிரமம் இருந்தாலும் கூட இந்த புத்தகத்தை விரைவிலே ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்து நீங்கள் இந்தியாவுடைய எல்லா மாநிலங்களுக்கும் இந்த புத்தகத்தை எடுத்து செல்கிற மகத்தான கடமையை நீங்கள் ஆற்ற வேண்டும் என்று நம்முடைய ஆசிரியராக வன்னியரசு அவர்களையும் இந்த புத்தகத்தை பதித்திருக்கிற நக்கீரன் கோபால் அவர்களையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இந்திய நாடே எப்படி ஒரு காலத்திலே 47க்கு முன்னால் வெள்ளையனை எதிர்த்து ஒரு மாபெரும் சுதந்திர போராட்டம் நடைபெற்றதோ, அப்படி இந்திய நாடே கிளர்ந்தெழுந்து மோடியை எதிர்த்து ஒரு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிற போது அந்த போராடுகிற மக்களுக்கு ஒரு ஆயுதமாக திகழ்கிற நூலாக இந்த நூல் இருக்கிற காரணத்தினால் இதை ஆங்கிலத்திலேயும் மொழியிட்டு அடுத்த மாநிலங்களுக்கும் பயன்படுத்துகிற முறையில் நீங்கள் செயல்பட வேண்டும், அதை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை நான் முதலிலே வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய வன்னியரசு அவர்கள் இந்த புத்தகத்தில் ஏராளமான விவரங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். நான் கூட பல நேரங்களில் நினைப்பது உண்டு, அரசியலிலே பம்பரம் போல் இயங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு எப்போது படிக்கிற நேரம் கிடைக்கும், எப்போது எழுதுவதற்கு நேரம் கிடைக்கும் என்று ஆச்சரியப்படுவது உண்டு.
ஏனென்றால் எதையாவது ஒரு பேப்பரை படித்து கொண்டிருக்கிற போது ஒரு ஃபோன் வரும், உடனே அந்த படிக்கிறதே போயிடும். அல்லது யாராவது 2 பேர் வந்தார்னா படிப்பதை நான் விட்டு விட்டு அவரோடு தான் பேச வேண்டியிருக்கும். என்னதான் ஒருத்தர் முன்னாடி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வெளியில் உட்காந்தா கூட செல்ஃபோனில் ஒருத்தர் வந்துட்டான்னு வச்சுங்க, அவருக்கு தான் ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரி ஆயிடுது. எனவே அப்படி உலகம் ரொம்ப இயந்திர வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிற நேரத்திலே வன்னியரசு இப்படி ஒரு புத்தகத்தை எழுதியிருப்பதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலேயும் என்னுடைய சார்பிலேயும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அப்புறமா தான் அவர் அந்த மலைந்துறையெல்லாம் அவருடைய உரையை படிக்கிற போது தான் தெரிஞ்சுது, சில மாதங்களுக்கு முன்னால் அவர் நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிற போது கீழே விழுந்து காலிலே இருக்கிற அந்த முட்டியிலே இருக்கிற திசைவெல்லாம் கிழிந்து போயிருந்து நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு 3 மாத காலம் ஓய்விலேயே இருக்க வேண்டிய அந்த நேரத்தை பயன்படுத்தி தான் இந்த புத்தகத்தை எழுதினேன் என்று அவர் எழுதியிருந்தார். பரவாயில்ல, அந்த வாய்ப்பை அவர் இப்படி பயன்படுத்தியது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஒரு விபத்து ஏற்பட்டு வீட்டில் உட்கார்ந்தா கூட வெட்டியாக பொழுதுபோக்காமல் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் போராட்டத்திற்கு ஒரு ஆயுதத்தை நீங்கள் தயார் செய்து இன்னைக்கு கொடுத்துருக்கீங்க. அதுக்கு உண்மையிலேயே பாராட்டுக்கள். அவருக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய துணைவியார் ஆதிரைக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா அவங்க தான் அவரை பராமரித்து இந்த அளவுக்கு ஒத்துழைப்புலாம் செஞ்சிருக்க முடியும். நூலிலே இருக்கிற எல்லா விவரங்களையும் பேசுவது என்று சொன்னால் பல மணி நேரங்கள் ஆகும். நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், நாம் ஏன் மோடியை எதிர்க்கிறோம்? எதனாலே மோடி ஆட்சிக்கு வரவே கூடாது என்று இதுக்கு இன்றைக்கு கங்கணம் கட்டி கொண்டு செயல்படுகிறோம்? எதற்காக என்று சொன்னால், ஏதோ ஒரே ஒரு அம்சத்தை வைத்து மட்டுமல்ல. இன்றைக்கு மோடி என்கிற RSS தலைமை தாங்கக்கூடிய வர்ணாசிர மனு தர்மத்தை இந்த நாட்டில் நிலைநாட்டக்கூடிய டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கி இருக்கிற அரசியல் சாசனத்தினுடைய விழுமியங்களை எல்லாம் தூக்கி எறியவிருக்கிற அப்படிப்பட்ட மோடியை நாம் எதிர்க்கிறோம் எதற்காக என்பதற்கு எல்லா விதமான காரணங்களையும் தொகுத்து இந்த புத்தகத்தில் அவர் சொல்லியிருப்பதுதான் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது, பெருமைக்குரியது. நக்கீரன் கோபால் அவர்களும் அந்த புத்தகத்தை நல்ல முறையிலே அதை பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார். சொல்லப்போனால் ஒவ்வொரு கிட்டத்தட்ட 20க்கு 25க்கு மேற்பட்ட தலைப்புகள். ஜனநாயகத்திலே எப்படி படுகொலை நடைபெறுகிறது, இன்றைக்கு சனாதனத்தை எப்படி நிலைநிறுத்த விரும்புகிறார்கள், எப்படி சமூக நீதிக்கு விரோதமாக இந்த அரசு செயல்படுகிறது, எப்படி இந்த நாட்டினுடைய மாநில சுயாட்சி என்கிற மாநில கூட்டாட்சி தத்துவ கோட்பாடுக்கு எப்படி இவர்கள் ஆபத்தாக இருக்கிறார்கள், மாநில உரிமைகளை எல்லாம் எப்படி பறிக்கிறார்கள், எதிர்த்த குரல் கொடுக்கிற யாரையுமே நம்முடைய ஆனந்த் டுமுல்டேட் உட்பட அனைவரையும் எப்படி கூச்ச நாச்சம் இல்லாமல் சிறையிலே 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் அடைத்து வைக்கிறார். எதிர்ப்பு குரலே இருக்கக்கூடாது, எதிர்ப்பு குரலே இருக்கக்கூடாது என்கிற அப்படி எப்படி அடக்கி அதை ஆள்கிறார்கள் என்கிற எல்லா விவரங்களையும், நாடாளுமன்ற ஜனநாயகத்தை எப்படி சீரழிக்கிறார்கள் என்கிற எல்லா விவரங்களையும் தொகுத்து தான் இந்த புத்தகத்தை அவர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். modi அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு இந்த புத்தகத்திலே இருக்கிற அந்த கருப்பொருள் அத்துணையும் நாம் மக்கள் மத்தியிலே எடுத்து சொன்னாலே நிச்சயமாக modi அரசாங்கம் வெற்றி பெற முடியாது என்கிற அப்படிப்பட்ட நிலைமைதான் ஏற்படும். நான் இன்னொன்னையும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னவென்று சொன்னால், modi அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நான் குறிப்பிட விரும்புவது, அநேகமாக modi கட்சிக்கு இங்கே முகவரியே இல்லை என்பது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். என்னதான் அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும், மீண்டும் மீண்டும் தமிழை பற்றி பேசினாலும், நிச்சயமாக modi அரசு இந்த பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளிலே டெபாசிட் கூட வாங்க முடியாது என்பது நமக்கு நன்றாக தெரியும். அப்படியானா எதுக்கு modi யை எதிர்த்து இவ்வளோ பெரிய இதுக்கு எதுக்கு பிரம்ம போராட்டம் எதுக்கு நடத்தணும்? எதுக்கு பிஜேபியை வீழ்த்துவர்? வலுவான அணி இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கிற அணி, மரியாதைக்குரிய அருமை தோழர் தொல் thirumavalavan உள்ளிட்ட ஒரு மிக மிக வலுவான அணி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற போது இதை மீறியெல்லாம் பிஜேபி வெற்றி பெற்றுவிட முடியும் என்று சொன்னால் அது சாத்தியமே இல்லை. அவங்க நடத்துகிற இன்னைக்கு போராட்டமாக இருக்கட்டும், அண்ணாமலை நடைபயணமாக இருக்கட்டும், எல்லாமே ஏதாவது கொஞ்சமாவது டெபாசிட்டாவது கிடைப்பாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடத்துகிறார்களே தவிர தேர்தலில் வெற்றி. ஆனால் நான் சொல்ல விரும்புவது, இருந்தாலும் நாம் modi யை எதிர்க்க வேண்டியிருக்கிறது ஏன் என்று சொன்னால், modi யை தேர்தலிலே தோற்கடிப்பதற்காக மட்டுமல்ல, இந்த தேர்தலிலே பாஜகவை வீழ்த்துவது என்பதற்காக மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே பாஜகவை துடைத்தெறிய வேண்டிய கடமை நமக்கு முன்னாலே இருக்கிறது. எராடிகேஷன் ஆஃப் பிஜேபி என்று சொல்லுவார்கள். அதனுடைய ஆணி வேர், ஒரு சிறு சல்லி வேர் கூட தமிழ்நாட்டிலே இல்லாமல் அதை துடைத்தெறிவதற்கான போராட்டத்தை தான் நாம் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இங்கே சொல்லி, அப்படிப்பட்ட இந்த போராட்டத்திற்கு அவருடைய இந்த நூல் மிக பயனுள்ள ஒரு நூல் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தோழர் வன்னியரசு அவர்கள் விருதுநகர் மாவட்டத்திலே மல்லாங்கிணறு என்கிற அந்த கிராமத்தை சார்ந்தவர். அவர் தந்தையார் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அந்த கிளையினுடைய கிளை செயலாளராக இருந்தவர். அங்கே இருக்கிற அந்த நூற்பாலையினுடைய எங்களுடைய சங்கத்தினுடைய தலைவராக இருந்த அவருடைய பிள்ளை இன்றைக்கு விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்து இந்த அளவுக்கு மகத்தான சாதனை படைத்திருப்பது எனக்கு பெரிய மகிழ்ச்சியையும் தருகிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
எல்லாவற்றையும் விட இப்படி ஒரு அரசியல் கட்சியை நடத்துகிற நம்முடைய அருமைத்த அன்பிற்குரிய தோழர் தொல் thirumavalavan அவர்கள் இப்படியான படை தளபதிகளை கொண்டிருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரிய ஒன்றாகும். ஒரு கட்சியினுடைய தலைவர் எவ்வளவுதான் திறமையாக இருந்தாலும் அந்த கட்சிக்கு அடுத்து தலைமை அடுத்து அதற்கு பணியாற்றுகிற ஒரு வலுவான தலைமை பீடம் தேவைப்படுகிறது, ஒரு வலுவான தலைமை குழு தேவைப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த குழுவிலே நம்முடைய மரியாதைக்குரிய சிந்தனை செல்வன் அவரும் எங்களோடு மிக நெருக்கமாக இருக்கிறவர். அவருடைய சகோதரர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே நெய்வேலியிலே பணியாற்றினார். இன்றைக்கும் அவருடைய சகோதரருடைய மனைவி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கடலூர் மாவட்ட குழு உறுப்பினராக எங்களுடைய வழக்கறிஞருடைய தலைவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். சிந்தனை செல்வனோடு நெய்வேலியிலே நாங்கள் நடத்திய போராட்டங்கள் எண்ணற்ற போராட்டங்கள். எனவே அப்படியான பல அறிஞர்கள், தோழர் ரவிக்குமார் உள்ளிட்ட பல அறிஞர்கள், சிந்தனையாளர்கள், படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் என்பதோடு மட்டுமல்லாமல் எழுத்தாளர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அறைக்குள்ளேயே உட்கார்ந்து எழுதுவது ஒரு விதமான எழுத்து. எழுத்தாளர்களாகவும் இருந்து மக்களிடத்திலே பணியாற்றுகிற பணியாளர்களாகவும் மக்களுடைய உரிமைக்கு போராடுகிற களப்போராளிகளாகவும் இருப்பது என்பது அரிதிலும் அரிதானது. இங்கே ரவிக்குமாராக இருந்தாலும், மரியாதைக்குரிய நம்முடைய தோழர் தொல் திருமாவாக இருந்தாலும், தோழர் சிந்தனை செல்வனாக இருந்தாலும், தோழர் வன்னியரசு உள்ளிட்ட எல்லாருமே எழுத்தாளர்கள் மட்டுமல்ல, சிந்தனையாளர்கள் மட்டுமல்ல, படைப்பாளிகள் மட்டுமல்ல, மக்களுடைய உரிமைக்கு போராடுகிற களப்போராளிகளாகவும் இருந்திருக்கிற இந்த மகத்தான பணியை அவர் ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் நான் அடுத்து எங்களுடைய கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் விமானத்திலே சென்னைக்கு வருகிற போது அவரை நான் வரவேற்க செல்ல வேண்டும். எப்படியாவது இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கிருந்து செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த இக்கட்டான நேரத்தில் நான் வந்தேன் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நிச்சயமாக நாம் நடத்தக்கூடிய ஒரு மகா யுத்தம் இன்றைக்கு பிஜேபி என்கிற ஒரு பொய்களையே கட்டமைத்து கொண்டிருக்கிற, இன்றைக்கு கூட modi வந்து பேசுகிறார். பேசுகிறது எவ்வளவு ஆணவமாக பேசுகிறார், எவ்வளவு அகங்காரமாக பேசுகிறார். ஏதோ modi யும் பிஜேபி தான் இந்த நாட்டிலே ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்கள் போலவும், இந்த india கூட்டணியில் இருக்கிறவர்கள் எல்லாருமே ஊழல்வாதிகள் என்கிற முறையிலே அவர் பேசுகிறார். பிஜேபியினுடைய ஊழலை எல்லாம் விசாரிக்கிறது ஆரம்பித்தால் ஒரு சிபிஐ பத்தாது, 10 சிபிஐகளை வைத்தால் கூட விசாரிக்க முடியும். அப்படிப்பட்ட ஊழல் பேர்வழிகள், அப்படிப்பட்ட அநாகரிக பேர்வழிகள் இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் அம்பானிக்கும் அதானிக்கும் தாரை வார்த்திருக்கிற ஒரு தேச துரோக கூட்டம் அந்த கூட்டம். இன்னைக்கு அம்பானி எப்படி இப்படி வளர முடிகிறது, அதானி எப்படி இப்படி வளர முடிகிறது? அந்த புத்தகத்திலே தோழர் வன்னியர் சொல்லியிருக்கிறார், அங்கே இருக்கிற குஜராத் மாநிலத்தில் 4600 ஏக்கர் நிலம், ஒரு ஹெக்டேர் 4600 ஹெக்டேர் நிலத்தை, ஒரு ஹெக்டேர் நிலம் என்பது 10 கோடிக்கு பொறுமானம் உள்ள நிலத்தை ஒரு ஹெக்டேரை 10,000 ரூபாய்க்கு அங்கு அம்பானிக்கு கொடுத்திருக்கிறார்கள், அதானிக்கு கொடுத்திருக்கிறார்கள். 4500 ஏக்கருடைய விலை என்று பார்த்தால் பல ஆயிரம் கோடி பொறுமானம் உள்ள நிலத்தை அதானிக்கு வெறும் ஹெக்டேர் 10,000 ரூபாய் கொடுக்கிறார் என்று சொன்னால் இந்த நாட்டினுடைய எல்லா வளங்களையும் அவர்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள். போகிற போக்கை பார்த்தால் இந்த நாட்டையே அவர்களிடத்திலே ஒப்புவிக்கிற, அவர்களிடத்திலே அடமானம் வைத்து விடுகிற அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக நடத்தி கொண்டு ஏதோ நாங்கள் தான் வளர்ச்சியை உருவாக்கணும், நாங்கள் தான் இந்த நாட்டை முன்னேற்றி கொண்டிருக்கோம் என்கிற பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். தோழர் வன்னியரசு எழுதியிருக்கிற அந்த புத்தகத்திலே அந்த பிம்பத்தை தவிடுபொடியாக்குகிற முறையில் எப்படி நாடு முன்னேறவில்லை, பொருளாதாரம் வளரவில்லை, நாட்டினுடைய தொழில் வளம் எப்படி இல்லை, விவசாயிகள் எப்படி, விவசாய உற்பத்தி எப்படி வளரவில்லை, விவசாயிகள் இன்றைக்கும் எப்படி தற்கொலை மாண்டு கொண்டிருக்கிறார்கள் என்கிற எல்லா விவரத்தையும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். modi அரசாங்கத்தினுடைய இந்த கட்டமைக்கப்பட்டிருக்கிற இந்த பொய்யினுடைய பிம்பத்தை புரிந்து கொள்ள வேண்டுமானால் இன்றைக்கு டெல்லியிலே நடைபெறுகிற போராட்டம் ஒன்றே சாட்சி. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் விவசாயிகளுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்று என்று இன்றைக்கு விவசாயிகள் களத்திலே இறங்கி போராடுகிறார்கள். அவர்களை இன்றைக்கு துப்பாக்கியால் சுட்டு 2 பேரை சாகடித்திருக்கிறார்கள். 1000க்கு மேற்பட்டவர்களை குண்டு காயங்களோடு படுக்க வைத்திருக்கிறார்கள். 100 பேருக்கு மேலே கண்ணிலே குண்டடிப்பட்டு பார்வை இழந்திருக்கிறார்கள். இப்படி இன்றைக்கு விவசாயிகள் போராடுகிற அப்படிப்பட்ட போராட்டம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் தான் விவசாயிகளை காப்பாற்றி இருக்கிறோம் என்று பொய் சொல்லுவதற்கு ஒருவருக்கு modi யை தவிர வேறு யாருக்கும் அந்த தைரியம் வராது. எனவே இப்போ modi கட்டமைத்திருக்கிற இந்த பிம்பங்களை எல்லாம் தவிடுபொடியாக்குவதற்கு நாம் ஆட்டியிருக்கிற, நாம் எடுத்து பயன்படுத்த வேண்டிய, நாம் எடுத்த அந்த கட்சியின் மீது ஏவ விடப்படுகிற அம்புகள் ஆயிரக்கணக்கிலே உள்ளடக்கிய ஒரு பெட்டகமாகத்தான் இந்த நூல் அமைந்திருக்கிறது. இந்த நூல் எழுதிய வன்னியரசு அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இதுபோல பல நூல்களை நீங்கள் எழுத வேண்டும் என வாழ்த்தி இந்த நூலை மக்களிடத்திலே எடுத்து செல்லுவது நாம் அனைவரின் கடமை. அதன் மூலம் பாஜகவை வேறறுக்கிற, பாஜகவை துடைத்தெறிகிற அந்த பணியினை நாம் நிறைவேற்றுவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.